Hello everybody, uh, நான் Swathika from Shiksha by Swathika and I A S Academy. So T N P S C aspirants exams படிச்சுட்டு இருக்கீங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் group four, group two, group one எல்லா எக்ஸாம்ஸுமே வரப்போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் நம்ம T N P S C calendar மூலயமா நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ I think அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு வருஷத்தில் நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெட்ரன்ஸாக இருக்கலாம், புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறாங்களா இருக்கலாம், ஆல்ரெடி ஃபெயில் ஆனவங்க, பாஸ் ஆனவங்க, குரூப் ஃபோரில் இருக்கவங்க குரூப் டூ படிக்கிறது, குரூப் டூவில் இருக்கவங்க குரூப் ஒன் படிக்கிறது, இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இது யூஸ்வலாக நடந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். பட் எல்லாருமே different variety, different stream of people, ஐடியிலேருந்து quit பண்ணிட்டு படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், கரியர் பிரேக் எடுத்துகிட்டு படிக்கிறவங்க, அப்படி எல்லாருமே படிச்சுக்கிட்டே இருக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் என்னவா இருக்கும் எல்லா கைண்ட் ஆஃப் ஆஸ்பிரண்ட்டுக்கும் அப்படின்னா, எக்ஸாம் நடக்க போகுது கரெக்டாக அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான். ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் நடுவில் கேப் வந்திருக்கு, எக்ஸாம்ஸ் நடக்காமையே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ கண்டினியூஸாக எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் உங்களை எந்த இடத்துல வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கலாம், நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகி அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஃபெயில் ஆனவங்களா இருக்கலாம், புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறவங்களா இருக்கலாம். எல்லாருமே ஒரே இடம் தான். இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தாலும் பின்னாடி படிச்சிருந்தாலும் அடுத்த ஆறு மாதம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்கள் சக்ஸஸை டிட்டர்மைன் பண்ண போகிறதே தவிர your past records will not help you at any point. So இந்த ஆறு மாதம் ஜான்வரியிலிருந்து ஜூன் ஜூலையில் எக்ஸாம் வரப்போகுது, அது வரைக்கும் நீங்கள் இப்போ என்ன எஃபர்ட் போடுறீங்க, இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுதே தவிர இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலும் இப்போ ரிவைஸ் பண்ணாமல் இருந்தால் பெருசாக ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபெயிலே ஆயிருந்தாலும் அது உங்களை எதுவும் பாதிக்க போகிறதில்ல இப்போ படிச்சிட்டீங்க அப்படின்னா. So this is a very crucial and a very nice time நமக்கு கிடச்சிருக்கிறது. அண்ட் ரெண்டாவது ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் வருது, parliament elections. So two thousand twenty ஃபோரில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. I think is நமக்கு ஒரு நல்ல விஷயம் ஆஸ்பிரண்ட் ஃப்ரட்டர்னிட்டிக்கு. ஸோ எலெக்ஷன் அப்படிங்கிறனால தான் நமக்கு இந்த டைமுமே கிடச்சிருக்கு. எல்லா தடவையும் இந்த six months seven months time அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே கிடைக்காத ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம T N P S C எக்ஸாம்ஸ்க்கு நம்ம படிக்கிறோம், இதில் ஒரு வேலை வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் இந்த சிக்ஸ் மந்த்ஸை நம்ம எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணி இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி நம்ம சர்வீஸ்க்குள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துடணும். Lot of things around you உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லாமல் இருக்கலாம். Lot of things around you that is happening now, இல்லை பாஸ்டில் நடந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு not very பாசிட்டிவாக இருக்கலாம். But apart from that always remember, இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை நினச்சோ இல்லை நடந்த ஒரு விஷயத்த நினச்சோ, அது எக்ஸாம் ரிலேட்டடாவோ பர்சனலாவோ எமோஷ்னலாவோ என்னவா இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இதே இடத்துல ஸ்டாக்னண்ட்டாக இருந்தீங்கன்னா ஆறு மாதம் போயிடும், எக்ஸாம் வந்துடும். But whatever happen has happen. என்ன நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கோ அதெல்லாம் பியாண்ட் கண்ட்ரோலாக இருக்கும் போது விட்டுட்டு நம்ம கண்ட்ரோல்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் என்ன, நம்மளால் படித்தா இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், நம்ம படித்தா இந்த எக்ஸாமுக்கு போனால் வாழ்க்கை மாறும், நம்ம இப்போ இருக்கிற ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக போகும்போது லைஃப் will change அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணுறது, it's very important to trust the process. நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா ரிசல்ட் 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 கண்ணில் பார்த்தா மட்டும்தான் வேலை செய்வோம். But it is a very இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் என்னன்னா, நீங்கள் ரிசல்ட்டை மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவாகவோ எஃபிஷியண்ட்டாகவோ ஒரு விஷயத்த பண்ண முடியாது. Let the result decide அது எப்படி வரணுங்கிறத. You decide on what you have to work for. நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுங்க அந்த ப்ராசஸை, நீங்கள் அதுக்காக வேலை செய்ய ஆரம்பிங்க. ஸோ ஒரு படிக்கிற ஒரு ஜேர்னியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கண்டினியூஸாக நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மானிட்டர் பண்ணுறது. In fact in English we can put this word here and there called self introspection. So இந்த செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன்னா என்னென்னா, உங்களை நீங்களே நீங்கள் சரியாக தான் இருக்கீங்களா, நீங்கள் போகிற ட்ராக் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த லைஃபுக்கும் அது ரொம்ப important. But as a T N P S C aspirant உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது you have to keep checking and monitoring yourself. உங்களை நீங்களே செக் பண்ணி மானிட்டர் பண்ணிக்கிறதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம கரெக்டாக படிக்கிறோமா, தேவையானதாக படிக்கிறோமா, நம்ம படிக்கிறத வச்சு நம்மளால் tnpsc தரத்தில் இருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுதா, நம்ம இப்படி படிச்சுட்டு போய் எக்ஸாம் உட்காந்தோம்னா பாஸ் பண்ணிடுவோமா, இதெல்லாம் நீங்கள் எப்போ செக் பண்ணுவீங்க? நான் போய் எக்ஸாம் அன்னைக்கு தான் செக் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம அதுக்கு அன்னைக்கு செக் பண்ணால் என்ன, பண்ணாட்டி என்ன, எக்ஸாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கு முன்னாடி test batch ஒரு ப்ரிப்பரேஷனில் இன்டெக்ரல் பார்ட். படிக்கிறது ஐம்பது சதவீதம் முக்கியம் அப்படின்னா ஈக்குவலாக டெஸ்ட் போடுறதும் ஐம்பது சதவீதம் முக்கியம். நீங்கள் உங்களை ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் சரி பார்த்துக்கிட்டே போய் செய்கிற தப்புகளை திருத்திக்கிட்டே இருந்து செய்கிற கரெக்டான விஷயங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்தி செஞ்சால் மட்டும்தான் இந்த ஆறு மாதத்தை நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்க முடியும். இந்த ஆறு மாதம் டைம் பொதுவானது எல்லாத்துக்குமே. அந்த டைமை யார் பெட்டராக அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி சர்வீஸ் வாங்கிட்டு போயிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ test batch அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் எழுதி பார்க்கும் போது தான் நீங்கள் படித்தது உங்களுக்கு சரியா, நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்க முடியுதா, உங்களால் நீங்கள் அதை சரியாக ஆன்சர் பண்ண முடியுதா நீங்கள் செக் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் we are launching a test batch. So Shiksha by ஸ்வாதிக்கால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒரு test batch launch பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வரப்போகிற எல்லா தேர்வுகளையும் group four, group two, group ஒன்ல நூறு சதவீதம் உங்களோட சக்ஸஸை டிசைட் பண்ணுறக்காக, உங்கள் சக்ஸஸை அஷ்யூர் பண்ணுறக்காக ஹண்ட்ரட் டெஸ்ட் கொண்ட test batch. So we will assure your hundred percent success if you take all this hundred test. ஒரு நூறு டெஸ்ட்டை சின்சியராக, ஹானஸ்டாக, ஏமாத்தாமல், யாரை ஏமாத்தாமல், உங்களை ஏமாத்தாமல் இந்த நூறு டெஸ்ட் கரெக்டாக எழுதுனீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் success is guaranteed in the upcoming exam. So hundred percent சக்ஸஸ்னா you should take up this hundred test compiled test batch. So இந்த test batch ஜென்ரலாக குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இருக்குது, but applicable to group two, group one எல்லாருமே எழுதலாம். ஏன்னா pothu tamil first group four examination வரப்போகுதுங்கிறனால group four focus பண்ணுறவங்க எழுதலாம். பட் அதே ஜென்ரல் ஸ்டடீஸ், அதே ஜென்ரல் தமிழ், அதே ஆப்டிடியூட் தான் group two, group one. So it's combined test batch. இந்த test batch நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ஜான்வரி டுவெண்ட்டி எயிட், வர இருபத்தெட்டாம் தேதி டெஸ்ட் ப ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் இந்த test batch எப்போ முடியும் அப்படின்னா கரெக்டாக ஜூன் இருபத்தெட்டாம் தேதி முடியும். ஸோ ஜான்வரியிலேருந்து ஜூன் வரைக்கும் நீங்கள் உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுக்கிட்டு உங்களை கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி ட்ராக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு ஒரு டூலாக நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை எடுத்துக்கலாம்.
நம்ம நம்மளே உட்காந்து படிக்கிறோம், நம்மளே ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட்டு பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு நாள் போடுவோம், மூணாவது நாள் நம்ம தூங்கிடுவோம், படிக்க மாட்டோம், வெளியே ட்ராக் விட்டு வெளியே போயிடுவோம், மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு வந்து ஆரம்பிப்போம். It be very inconsistent, ஒரு கண்டினியூஷனே இருக்காது. பட் ஒரு டெஸ்ட் பேட்ச்குள்ளே இருக்கும் போது ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாளுக்கு ஒருக்கா ஒரு டெஸ்ட் இருக்குது, நம்ம படிச்சுதாகணும், அந்த கமிட்மெண்ட்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னு ஆறு மாதம் உங்களை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் எழுதி முடிக்கும் போது உங்களுக்கு எக்ஸாம் வரும். நீங்கள் இதுக்கு படித்ததே தான் எக்ஸாமில் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ உங்கள் சக்ஸஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் அஷ்யூர் பண்ண முடியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நூறு டெஸ்ட் இருக்குது. அந்த நூறு டெஸ்ட்டை நாங்கள் மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். General Tamil, general studies and aptitude. இதுக்கு மேலே நான் சொல்ல போகிற விஷயங்கள் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சவங்களா இருந்தால் இந்த டெஸ்ட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. இந்த மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து ஜென்ரல் தமிழ், இன்னொன்று ஜென்ரல் ஸ்டடீஸ், இன்னொன்று ஆப்டிடியூட், மூணாவது ஆப்டிடியூட். இந்த ஜென்ரல் தமிழ்லையும் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் நாற்பது நாற்பது டெஸ்ட் இருக்குங்க. ஜென்ரல் தமிழில் நாற்பது டெஸ்ட், ஜென்ரல் ஸ்டடீஸில் நாற்பது டெஸ்ட், ஆப்டிடியூடில் இருபது test. So put together forty plus forty makes eighty plus twenty hundred test. இந்த தமிழில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஜென்ரல் தமிழ் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் எடுக்கிறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, எல்லாருக்கும் ஆசை குரூப் ஃபோர் எழுதணும், குரூப் டூ எழுதணும். ஆனால் பிரச்சனை என்னன்னா பத்தாம் கிளாஸ்க்கு மேலே தமிழ் படிச்சிருக்க மாட்டாங்க. லெவன்த்து டுவெல்த் வேறு லாங்குவேஜ் எடுத்திருப்பாங்க, ஃப்ரெஞ்சு அந்த மாதிரி. இல்லை டுவெல்த்து வரைக்குமே தமிழ் படித்தேன், காலேஜில் மூணு வருஷம் நாலு வருஷம் தமிழ் டச்சே இல்லை, இப்போ செய்யுளோ இல்லை ஏதாவது இலக்கணமோ படிக்கணும்னா புரிய மாட்டேங்குது, செய்யுள் இருக்கிற நிறைய வார்த்தைகளுக்கு அர்த்தமே புரியலை, என்னால் அந்த ஃப்ளோக்குள்ளே வர முடியல, தமிழ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் படித்த தமிழே நான் படித்த புக்கே எனக்கு திருப்பி பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ரெண்டாவது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஸ்பெசிஃபிக்கலி தமிழை ஒரு லாங்குவேஜாக மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து ரொம்ப தூரம் வந்ததுனால இப்போ ஒரு குரூப் ஃபோருக்கோ குரூப் டூக்கோ போய் தமிழ் படிக்கணும்னு நினைக்கும் போது தலை சுத்துது. எஸ், ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நாங்கள் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கு ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் செய்யுள் கிளாஸஸ் எடுக்கப்படும். ஸோ இந்த Tamil test batch, I will show the Tamil test batch ஃபர்ஸ்ட்டுங்க. Tamil test batch. So Tamil டெஸ்ட்டில் ஆறாம் கிளாஸ் அப்படின்னு ஒரு நாலு டெஸ்ட்டு, ஏழாம் கிளாஸ் அப்படின்னு ஒரு நாலு டெஸ்ட் இருக்குது. எயித் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாலு டெஸ்ட்டு, நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாலு டெஸ்ட்டு, டென்த்துலேருந்து நாலு டெஸ்ட்டு, சிக்ஸ் டு டென்த் முழு திருப்புதல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று, லெவன்த்துக்கு மூணு டெஸ்ட்டு, டுவெல்த்துக்கு மூணு டெஸ்ட்டு. எஸ், அப்புறம் லெவன்த் டுவெல்த் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று, six to twelve revision test ஒன்று. ஸோ இந்த மாதிரி இது இல்லாமல் பழைய பாடத்தில் இருக்கிற சில இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எடுத்து மறுபடியும் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்துக்கு revision from the old book. இது இல்லாமல் சிலபஸ் ஓரியன்டாக ஒரு ஆறு டெஸ்ட்டு, பொது தமிழ் பாடத்திட்ட அடிப்படையிலான ஆறு தேர்வுகள். ஸோ நீங்கள் இந்த தமிழ் மட்டும் நீங்கள் என்னெல்லாம் கவர் பண்ணுறீங்க?
சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்துக்கு ஒரு ஒரு புக்குக்கும் நாலு நாலு டெஸ்ட்டு, ஒரு ஒரு புக்குக்கும் நாலு நாலு டெஸ்ட் இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்டு, லெவன்த்து டுவெல்த்துக்கு தனியாக மூணு டெஸ்ட்டு, சிலபஸ் ஓரியன்ட் ஒரு ஆறு டெஸ்ட்டு, அது போக ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது டெஸ்ட்டு. பட் டெஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி எல்லாத்தோட பெனிஃபிட்டுக்காக, எல்லாத்தோட பெனிஃபிட் நான் சொல்கிறது தமிழ் படித்தவங்க, தமிழ் தெரி தெரியாதவங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், படிச்சுட்டு நடுவில் விட்டவங்க எல்லாத்துக்காகவும் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் அதில் இருக்கிற செய்யுள் பகுதிக்கு classes will be taken. And ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கிளாஸஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் படித்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டாக நான் டெஸ்ட் பேட்சில் பார்க்குறேன். ஏன்னா இதுதான் மெட்டீரியல், இதை படிச்சுட்டு போய் டெஸ்ட் எழுதுங்க அப்படின்னா படிக்க முடிஞ்சா படிச்சிருவாங்க, புரிஞ்சா படிப்பாங்க. பட் புரியாதவங்க எப்படி படிக்கிறது? எப்படியும் எல்லாரும் பாஸ் பண்ணணும். ஸோ நாங்கள் கிளாஸஸை வந்து இன்டெக்ரல் பார்ட்டாக இங்கே சேர்த்திருக்கோம். அண்ட் கிளாஸ் மட்டும் தானா அப்படின்னா செய்யுள் கிளாஸஸ் எடுக்கப்படும், அதுக்கப்புறம் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் முடிச்ச அடுத்த நாள் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரையும் டிஸ்கஸ் பண்ணப்படும். அப்போ நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, எங்கே தப்பு பண்ணீங்க, எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அண்ட் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு எத்தனை கொஸ்டின் இருக்கும் அப்படின்னா தமிழில் அந்த புக்கிலிருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுக்க போகிறோமே தவிர ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஸ்டின் அப்படின்னு தமிழில் ஸ்டிக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு டெஸ்ட்டுக்கு நூற்றி எழுபது கொஸ்டின், நூற்றி எண்பது கொஸ்டின் கூட எடுத்திருக்கோம். அந்த புக்கில் அவ்வளோதான் கேள்விகள் எதிர்பார்க்கிற முடியும், அவ்வளோதான் அந்த இடத்துல கேள்விகள் எடுக்க முடியுங்கிற அளவுக்கு நாங்கள் கேள்விகள் எடுத்திருக்கோம். ஸோ தமிழை வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருக்கட்டும், தமிழ் மீடியமாக இருக்கட்டும், தமிழ் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க டச்சில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தமிழை வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக மாற்றணும். ஏன் கம்ஃபர்டபுளாக மாற்றணும்? குரூப் ஃபோரில் தமிழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலைக்கு போக முடியும். குரூப் டூ அடுத்தது வருது, பொது தமிழ் பொது ஆங்கிலம். ஸோ அதுலேயும் பொது தமிழ் இருக்குது, hundred marks. So group four படித்தவங்க அப்படியே அங்கே யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, உங்கள் மெயின் ஜென்ரல் ஸ்டடீஸ் சிலபஸில் யூனிட் எயிட்டில் subdivision and one and two ரெண்டுமே எதை பற்றி தான்? பொது தமிழ் பற்றி தான். குரூப் ஒன் மெயின்ஸ் நீங்கள் எழுதுறீங்களா, தமிழ் கல்ச்சர் பார்ட், அதுக்கு இங்கேருந்து நிறையா நமக்கு யூஸ் ஆகும். ஸோ நம்ம இன்னைக்கு தமிழ் விட்டுட்டு போயிடலாம், குரூப் ஒன் படிக்கிறோம் குரூப் டூ படிக்கிறோம் அப்படின்னு விட்டுட்டு போகிற இடம் கிடையாது தமிழ். ஸோ அதை உங்களை ஸ்ட்ராங் பண்ணுங்கிறக்காக செய்யுள் கிளாஸஸும் எடுக்கிறோம். கிளாஸ் முடிஞ்சு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க, ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் நூறு மினிமம் டு நூற்றி ஐம்பது மேக்ஸிமம் கொஷின்ஸ் வரைக்கும் அந்த பகுதியில் எவ்வளோ கேள்விகள் எடுக்க முடியுமோ அதை எடுத்துடுறோம். மொத்தம் நாற்பது டெஸ்ட் இருக்குது தமிழுக்கு, கிளாஸும் இருக்குது, எல்லா செய்யுளையும் நடத்த போகிறோம். அண்ட் ரெண்டாவது, ஒரு ஒரு கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் டெஸ்ட் பேப்பரையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ் நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம், தமிழ் வந்து சார் தான் எடுப்பார். தமிழை எப்படி படிக்கணும், எப்படி கிளாஸஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு டீடைல்டு வீடியோவும் சார் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ இன்னும் நான் சொன்னது போக உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ தமிழை பற்றி அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க.
Now coming back to general studies. நான் ஆல்ரெடி சொன்னேன், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நாற்பது டெஸ்ட், தமிழுக்கு நாற்பது டெஸ்ட், ஆப்டிடியூடுக்கு இருபது டெஸ்ட். ஸோ இந்த general tamil முடிஞ்சிருச்சு நாற்பது டெஸ்ட்டு, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நாற்பது டெஸ்ட். இன்னும் சில பேர் பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, நான் தமிழ் மீடியம், எனக்கு தமிழ் நல்லா வரும், தமிழை மட்டும் படிக்கிறேன், பயங்கரமாக படிக்கிறேன், நூறு கொஷனுக்கு தொண்ணூற்றேழு கரெக்டாக போடுறேன், தொண்ணூத்தஞ்சு கரெக்டாக போடுறேன். ஆனால் அந்த தொண்ணூத்தஞ்சோ தொண்ணூற்றேழோ வச்சு குரூப் ஃபோரில் வேலை கிடைக்குமா? கிடைக்காது. ஜிஎஸ்லேருந்து எழுபத்தஞ்சு கேள்வி வருது. ஜிஎஸ்லேருந்து வர எழுபத்தேழு கேள்வியில் குறைஞ்சது ஒரு அறுபது கேள்வி, ஐம்பத்தஞ்சு கேள்வி கரெக்டாக போட்டால் மட்டும்தான் வேலை கிடைக்கும். ஜிஎஸ்ஸை முழுசாக விட்டுட்டு போட்டு தமிழை மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிற யாரும் ஜெயிக்க ஜெயிக்கவும் முடியாது, எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கான தேவையான கட் ஆஃபும் கிடைக்காது. ஸோ ஜிஎஸ் அப்படிங்கிறது group four, group two, group one வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜிஎஸ்ல கான்செப்ட் கிளாரிட்டியோட டீட்டெயிலாக படித்தா அதை மட்டும்தான் ஜிஎஸ் கொஷனை ஆன்சர் பண்ண முடியும். இப்பெல்லாம் பழைய மாதிரி இல்லைங்க. மஞ்சத்தூள் என்ன கலர் அப்படின்னு TNPSCயில் கேள்வி கேட்கறது கிடையாது. எஸ், TNPSC ரொம்ப ஸ்டாண்டர்டாக assertion type, reason reason type, மூணு சென்டென்ஸ் கொடுத்து இதில் எந்த கூற்று கரெக்டு தமிழ் அப்படின்லாம் கேட்குறாங்க. ரீசனிங் பண்ணி அசர்ஷன் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும். அந்த டைமில் கிளாரிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ ஜிஎஸ்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு போய் ஒருத்தர் பாஸ் பண்ணலான்னு நடக்கவே நடக்காது. நீங்கள் தமிழை எவ்வளோ டீட்டெயிலாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஷனுக்கு அறுபத்தஞ்சு கொஷின் போடுற அளவுக்கு படிக்கணும். ஜிஎஸ்ல ஃபோர் ஃபார்ட்டி டெஸ்ட் வச்சுருக்கோம். அண்ட் ஒரு ஒரு டாப்பிக்காக சிலபஸ் வைஸ் செக்ரிகேட் பண்ணியிருக்கோம். And making of constitution, salient feature, sources, preamble, parts அப்படி பிரித்து ஒரு டெஸ்ட். இதில் ஒரே கன்ஃபியூஷன் வந்துடும், இதை எங்கே போய் நான் தேடி படிக்கிறது? நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டாம், அதுக்கான வேர் டு ஸ்டடி மெட்டீரியலை கம்பைல் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி, நீங்கள் நாளைக்கு என்ரோல் பண்ணுறீங்க, நாளைக்கு இருபத்தாறாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி என்ரோல் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். நாலு நாள் அந்த மெட்டீரியல் மட்டும் படிச்சுட்டு போய் டெஸ்ட் எழுதுங்க. இருபத்தெட்டாம் தேதி டெஸ்ட் முடிச்சோன்னே செகண்ட் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். அடுத்த டெஸ்ட் வரைக்கும் இந்த பகுதியில் இருந்து ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதை கம்பைல் பண்ணி நாங்கள் பிடிஎஃப் கொடுத்துட்றோம். அதை படிச்சுட்டு போய் டெஸ்ட் எழுதுங்க. மேம் டெஸ்ட்டில் எனக்கு டவுட் வருது, நான் படித்தேன், ஆனால் எனக்கு அந்த இடத்துல கேள்விக்கு பதில் புரியல, ஏன் நான் தப்பு பண்ணேன், ஏன் நீங்கள் கொடுத்தது கரெக்டான ஆன்சர்னு தெரியல, உடனே எங்கள் டீம் சிக்ஷா பை ஆஃபீஸ்க்கு, சிக்ஷா பை ஸ்வாதிகா ஆஃபீஸ்க்கு நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா எங்கள் மென்டாஸ் உங்களுக்கு என்ன ஆன்சர், அதுக்கான கரெக்டான விளக்கம் என்ன, எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு we will give you. அதை தாண்டி உங்களுக்கு கான்செப்ட் புரியலன்னா we are available, I am available, sir இருக்காரு, நீங்கள் எப்போ வேணாலும் ரீச் பண்ணலாம். Will give you subject clarity அந்த இடத்துல. ஆல்சோ இந்த எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் எழுதி முடிக்கும் போது ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வைஸ் எது எது முக்கியமோ line by line line by line படித்து முடிச்சிருப்பீங்க.
அதை தாண்டி எங்கேருந்து கொஸ்டின் வரப்போகுது? எங்கேயுமே வராது. ஸோ அதான் நான் சொன்னேன், நூறு சதவீதம் நீங்கள் பாஸ் ஆகணும்னா இந்த நூறு டெஸ்ட்டை ஜென்யூனாக சின்சியராக எழுதுனா போதும். ஸோ பாலிட்டி முடிஞ்சிருச்சு, எல்லா டாப்பிக்கும் படித்து நான் டெஸ்ட் எழுதிட்டேன். நீங்கள் கொடுத்துருக்கிற P D F study material compilation, where to study கம்பைலேஷனை வச்சு நான் படித்து டெஸ்ட் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸை விட்ட மாட்டோம், கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் மெட்டீரியலும் கொடுத்துட்றோம், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டும் நடத்துது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ இந்த ஒரு சப்ஜெக்ட் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த சப்ஜெக்ட் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் அதே மாதிரி செக்ரிகேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட், கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் I N M topic wise I N M full revision test. அப்புறம் geography, geography full revision test, unit eight. Unit எயிட்டுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ நம்ம unit eight and unit nine expert sir உங்களுக்கு அதுக்கான கைடன்ஸும் கொடுத்துருவாரு. ஸோ எங்கேருந்து படிக்கணும், எது எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எதை எதோட சேர்த்து படிக்கணும், எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. எங்கேருந்து படிக்கிறது அப்படிங்கிற பிடிஎஃபையும் கொடுத்துட்றோம். எங்கே எப்படி எதோட எது சேர்த்து படிக்கணும்னு நாங்களே ஸ்கெடியூலும் போட்டு கொடுத்துட்றோம். அந்த டெஸ்ட் எழுதினதுக்கப்புறம் என்ன டவுட்னாலும் நாங்களே கிளாரிஃபையும் பண்ணிடுறோம். எஸ், ஸோ இந்த நாற்பது டெஸ்ட்டு நீங்கள் சயின்ஸோட கரண்ட் அஃபேர்ஸோட பார்த்து முடிக்கும் போது ஜிஎஸும் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிடுறீங்க, தமிழும் ஸ்ட்ராங் ஆயிடுறீங்க. ஆப்டிடியூட் ஆப்டிடியூட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அண்ட் இருபத்தஞ்சு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். போன தடவை நடந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸில் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு வாங்குறதுக்கு இருபது டெஸ்ட் இருக்குது ஆப்டிடியூடில். அண்ட் ஆப்டிடியூடில் வெறும் ஆப்டிடியூடை மட்டும் நாங்கள் கவர் பண்ணல டெஸ்ட்டில், ஆப்டிடியூட் ப்ளஸ் ரீசனிங் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ரீசனிங் அப்படிங்கிறது ஒரு இன்டர்கல் இன்டெக்ரல் பார்ட் அப்படிங்கிறனால ஒரு ஒரு டாபிக் அதுக்கு தேவையான நாட்கள் ப்ரிப்பேர் பண்ண, அது போக ரீசனிங் கான்செப்ட்ஸையும் உள்ளே சேர்த்திருக்கோம். அது போக ஃபுல் டெஸ்ட் மொத்தமாக சேர்த்து இருபது டெஸ்ட். யூஸ்வலாக ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு போட்டால் ரீசனிங்கே விட்டுட்டு போயிடுவோம். எக்ஸாம் போய் தான் அந்த ரீசனிங் பார்ட்டியை நம்ம கவனிப்போம். பட் எதையுமே விட்டுட்டு போகக்கூடாது. இந்த தடவை நூறு சதவீதம் உங்கள் சக்ஸஸை நீங்கள் அஷூர் பண்ணிட்டு தான் எக்ஸாமுக்கு போகணுங்கிறக்காக ரீசனிங் பார்ட்டியும் கவர் பண்ணியிருக்கோம். ஆப்டிடியூடில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணியிருக்கோம் ஈக்குவல் டைம் ஸ்பேஸில். ஸோ எதுக்குமே டைம் பத்தலை ஜாஸ்தி அப்படி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, ஆப்டிடியூட் நான் படிக்கிறேன், டெஸ்ட்டும் போடுறேன், போட்டு போட்டு பார்க்குறேன், ஆன்சர் வரல, என்ன பண்ணுறது? ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கீ கொடுக்குறோம். ஒரு டெஸ்ட் முடிஞ்சோடனே அந்த டெஸ்ட்டில் கேட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ்க்கு அப்படியே டீடைல்டு ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன். அதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நாங்கள் எக்ஸ்பிளைனும் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் டீடைல் எக்ஸ்பிளனேஷன் கீ வாங்கி நீங்கள் போட்ட மெத்தட் கரெக்டாக, ப்ளஸ் மைனஸ் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் போட்ட மெத்தடே கரெக்டாக தப்பா எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது எல்லாம் மொத்தமாக முடிக்கும் போது நீங்கள் ஜெயிக்கிறத யாருமே தடுக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு this test batch is a very strong test batch. So general ஸ்டடீஸ்க்கு நாற்பது, general tamil நாற்பது, மேக்ஸ் இருபது. தமிழுக்கு செய்யுள் கிளாஸஸ் இருக்குது. ப்ளஸ் ஒரு ஒரு தமிழ் டெஸ்ட்டுக்கு அப்புறமும் டெஸ்ட் டிஸ்கஷன் இருக்குது. ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நாற்பது டெஸ்ட்டு, பிடிஎஃப் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்றோம். எங்கே படிக்கணும் அப்படிங்கிறது அந்தந்த டெஸ்ட்டுக்கு தனியாக படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆல்வேஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். எங்கள் மென்டார்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆப்டிடியூட்ல இருபது டெஸ்ட்டுக்கும் detailed explanation key, answer key இல்லை, ஏ ஆன்சர் பி ஆன்சர்னு ஆன்சர் கீ இல்லைங்க, எக்ஸ்பிளனேஷன் கீ. இது இப்படி தான் போடணும், இதுதான் அதுக்கான ஸ்டெப்ஸ், இதை போட்டால் தான் ஆன்சர் வரும் அப்படிங்கிற டீடைல் எக்ஸ்பிளனேஷன் கீ கொடுத்துட்றோம். எஸ், ஸோ இது வந்து unit wise, subject wise, section wise, syllabus wise curate பண்ண ஸ்பெசிஃபிக் டெஸ்ட், சிலபஸ் ஓரியன்டாக அலைன் பண்ணி பார்த்து பார்த்து கியூரேட் பண்ண ஸ்கல்ப் பண்ண ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். இந்த டெஸ்ட் பேட்சில் லாங்குவேஜ் கிளாஸஸும் இன்க்ளூடட், டவுட் கிளியரிங் செஷன்ஸும் இன்க்ளூடட். இதை முடிஞ்சு எல்லா டெஸ்ட்டுக்கு அப்புறமும் you will be given a rank list. So அப்போ ஒரு முந்நூறு பேர் இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ண டெஸ்ட்டில் நிறைய பேர் டெஸ்ட் எழுதுறாங்க. ஸோ அவங்க எப்படி எழுதிட்டு இருக்காங்கன்னு அவங்களே பார்த்துக்கலாம் ரேங்க் லிஸ்ட்டில். ஸோ ரேங்க் லிஸ்ட் ஆல்சோ வந்துடும். அண்ட் கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் எல்லாமே டிஎன்பிசியோட ஸ்டாண்டர்ட் படி. இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஜாயின் பண்ணுமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். நீங்கள் ஜாயின் பண்ணுமா வேணுமான்னு டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலை வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கோங்க. ஒரு TNPSC பாஸ் பண்ணி ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா ப்ளீஸ் கண்ணை மூடிட்டு ஜாயின் பண்ணுங்கள். நம்மளே படிச்சுக்கலாம், தனியாகவே போயிடலாம் அப்படின்னா இன்னியெல்லாம் அதுக்கு டைம் கிடையாது. ஆல்ரெடி தனியாக நிறைய விஷயம் பண்ணனால தான் இன்னும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ டெஃபினட்டாக join the test batch because everybody need some push, ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஃபோக்கஸ், ஒரு கமிட்மெண்ட், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஓட முடியும். நானே ஓடுவேன், வேணும்னா ஓடுவேன், வேண்டானா விட்டுருவேன், அப்படி ஒரு ப்ராசஸில் யாருமே ஓட முடியாது. ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இந்த டெஸ்ட் கொடுக்கும். நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையா, நீங்கள் கமிட்டடாக இருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ண நாங்கள் இருக்கோம். ஸோ ஒரு கம்பைன்டு மைண்ட் செட் வேணும், கம்பைன்டு ஃபோக்கஸ் வேணும், ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ரிப்பரேஷன் வேணும். ஸோ சக்ஸஸ் பண்ணுறவங்க யாரும் புதுசாக ஏதோ ஒன்று தேடி போய் பண்ணுறது கிடையாது. எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம் பாதி பேர் பாதியில் விட்டுடுறாங்க. அந்த எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயத்த கடைசி வரைக்கும் பண்ணுறவங்க ஜெயிச்சிடுறாங்க. இதுக்காக நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக புதுசாக ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி ராக்கெட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த டெஸ்ட் பேட்சை கடை ஃபஸ்ட் நாள்லேருந்து லாஸ்ட் நாள் வரைக்கும் அதே கமிட்மெண்ட் கன்சிஸ்டன்சியோட பண்ணீங்கன்னா எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம், ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்தை நீங்களும் ஆரம்பிச்சிருப்பீங்க. பட் பாதி பேர் முடிக்க மாட்டாங்க. நீங்கள் கொண்டு போய் முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் சக்ஸஸை உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் ஓட charges is total number of test hundred, total fees three thousand four hundred and ninety nine. Three thousand four hundred and ninety நைனில் you have செய்யுள் classes, Tamil test discussion, ஆப்டிடியூடுக்கு key with explanation and ஜிஎஸ்க்கு PDF study material எல்லாம் சேர்த்து கிளாஸஸோட three thousand four hundred and ninety nine. எல்லா கிளாஸஸும் டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் குவாலிட்டியில், அன்மேட்ச்டு கண்டென்ட் அண்ட் குவாலிட்டியில் it will be handled by sir himself. And சிக்ஷாவோட volt ஸ்டூடெண்ட்ஸ்க்கு two thousand four ninety nine. இல்லை மேம், நான் தமிழ் மட்டும் எனக்கு வேணும், ஆப்டிடியூட் மட்டும் வேணும், ஜிஎஸ் மட்டும் வேணும் அப்படின்னா one module is thousand five hundred. Old students of சிக்ஷாக்கு thousand two hundred. So இந்த test batch இந்த test batch அப்படிங்கிறது உங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட TNPSC ஜேர்னியை கண்டிப்பாக இது வந்து ஒரு சிம்பிளிஃபை பண்ணும், ரொம்ப ப்ரொடக்டிவாக மாற்றும். இப்போ ஒரு நாள் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, காலையில் ரெண்டு மணி நேரம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே டயர்ட் ஆயிருவீங்க, இனிமேல் படிக்கலாமா வேணாமா, ஒரு மூட் அப்செட் ஆயிரும், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் தூங்கிடுவோம், அடுத்த நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் படிப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, இன்னைக்குள்ளே முடிக்கணும்னு ஒரு டெட்லைன் கிடைக்காது. ஸோ இந்த டெஸ்ட் உங்களை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக வச்சுக்கும், ரொம்ப கமிட்டடாக வச்சுக்கும், டெடிக்கேட்டடாக உங்கள் ப்ரிப்பரேஷன் உங்களால் பண்ண முடியும், நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So don't miss this test batch. இந்த test batch பற்றி உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்க Shiksha by Swathika office கூப்பிட்டா they will help you out. Test batch twenty eight start ஆகுது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமே என்ரோல் பண்ணி ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அண்ட் தேவைப்படுற அத்தனை டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அண்ட் இதை தாண்டி உங்களுக்கு என்ன டவுட் வேணாலும் you can call us any time. Thank you so much and all the best to all of you aiming for this two thousand twenty four exam. Success மட்டுமே உங்களோட தான் இருக்கட்டும். Thank you.